Hello viewers, welcome back to Yamuna cooking. இன்றைக்கி நம்ம லாங் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சிக்கன் மசாலா தான். 10 நிமிஷம் போதும், மசாலா பிசைஞ்சிட்டா சூப்பராக செஞ்சிடலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம், ஒரு அரை கிலோ சிக்கன் போல் எடுத்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. அவங்கவுங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக வந்து கரம் மசாலா. அதுக்கு அடுத்ததாக நான் என்ன பண்ண போகிறேன், தயிர் போட போகிறேன். தயிர் போட்டிங்கன்னா சிக்கன் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், ஜூஸியாகவும் வரும் நம்மளுக்கு. அதனால் தயிர் அவங்களுக்கு தேவை எவ்வளவோ அது மாதிரி போட்டுங்க. நான் ஒரு 3 ஸ்பூன் அளவு போட்டுக்கிறேன். நல்லா போட்டு பிசைஞ்சிக்கலாம். இதை மசாலா ஊறணும். ஊற வச்சு செய்கிறோன்னா தயிரை போட்டு மசாலா போட்டு ஊற வச்சு செய்யலாம். டேரெக்டாக அப்படியே செய்கிறோன்னா நம்ம என்ன பண்ணணும், தயிரை மசாலாவோட மிக்ஸ் பண்ணிக்கணும். வதங்குறோம் பார்த்திங்கன்னா அந்த ஸ்டேஜில் மிக்ஸ் பண்ணிக்கலாம் சிக்கனோட. இப்போ ஒரு 10 நிமிஷம் ஊறிச்சு. அது கூட நான் உப்பு போட்டுக்கலாம். உப்பை போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ வந்து ஒரு பேன் எடுத்துக்கலாம். அந்த பேனில் வந்து தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதும் பட்டை லவங்கம் சோம்பு போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா பொன்னிறமாக வரணும் சின்ன வெங்காயம். ஒரே ஒரு பச்சை மிளகாய், காரம் நான் ஆல்ரெடி அதில் போட்டுருக்கிறதுனால ஒரு ஃப்ளேவர் டேஸ்ட்டுக்காக தான் பச்சை மிளகாய். கருவேப்பிலை, கொத்தமல்லி எங்கிட்ட இருக்கிறது கொஞ்சம் கொஞ்சம் தான். ஸோ அதனால் நான் வந்து கொஞ்சம் தான் போட்டேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரே ஸ்பூன் இதில் போட்டுக்கிறேன். அதில் கூட போடலாம், பட் வந்து இதில் வதக்கும் போது பச்சை வாடை போகும், அந்த இஞ்சி பூண்டோட ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். அதே போல் தக்காளியை வந்து கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக அரைச்ச மாதிரி போட்டுக்கணும். அடுத்ததான் நம்ம பிசைஞ்சு வச்சோம் பார்த்தீங்களா சிக்கனு, அதை எடுத்து இதில் போட்டுக்க வேண்டியதுதான். இப்போ அந்த கிண்ணத்தில் இருக்க மசாலாவை நம்ம வாட்டர் போட்டு கலக்கி வச்சுக்கலாம். இது நல்லா சுருண்டு வந்த பிறகு அந்த தண்ணியை கொஞ்சமாக விட்டுக்கலாம். ரொம்ப தண்ணி போடக்கூடாது, கொஞ்சமாக அந்த மசாலா கரையிறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். என்னோடய வீடியோஸ் எல்லோரும் பார்க்குறவங்க, நான் ஷார்ட்ஸில் வந்து நிறைய டிப்ஸ் போடுறேன். அந்த டிப்ஸ்லாம் வந்து நான் வந்து அந்த டிப்ஸை வந்து நான் வந்து செய்து பார்த்துட்டு அது உண்மையாலே நடக்குதுன்னா மட்டும்தான் அந்த டிப்ஸை நான் போடுவேன் வீடியோவாக. நீங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் எல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். கன்ஃபார்மாக அதெல்லாம் வந்து ட்ரூ தான். அந்த அதில் இருக்க டிப்ஸ் எல்லாமே நம்மளுக்கு சமையல் குறிப்பு எல்லாமே ட்ரூவாக தான் இருக்குது அதில். இந்த பாருங்கள், அதிலே கொஞ்சம் தண்ணி, சிக்கன்லேயே தண்ணி விட்டது பார்த்தீங்களா. மூடி வச்சு மூடி வச்சு நல்லா ஃப்ரை பண்ணணும். அகைன் ஒரு 10 மினிட்ஸ் போல் நான் மூடி வைக்க போகிறேன். இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இந்த ஆரஞ்சு கலரில் இருக்குது நம்மளுக்கு ரெட் கலரில் வரணும். அப்போ தான் அந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கொஞ்சம் டைம் எடுத்தாலும் மசாலா பிசைஞ்சு வச்சுட்டு ஒரு 20 மினிட்ஸில் உங்களுக்கு குக் ஆகிடும் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். 10 நிமிஷம் மசாலா போதும் ஊற வைக்கிறதுக்கு நம்மளுக்கு. அப்புறம் நம்ம கிண்ணத்தில் கொஞ்சமாக தண்ணி இருக்குல்ல, அதை விட்டுட்டு நல்லா வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஹை ஃப்ளேம் வச்சு கொதிக்க வச்சு எடுத்துட வேண்டியது தான்.
இந்த தண்ணியை வந்து நல்லா சுருண்டு திக்காக வரணும். ஏன் லேட்டாக ஊற்றுறோன்னா தண்ணியை முதல்ல அந்த இருக்க மசாலா சிக்கன் நல்லா வேகட்டும். குக் ஆகிட்ட பிறகு இந்த தண்ணியை வந்து நம்ம இழுக்கணுன்னா ஹை வச்சு நம்ம கூட இழுத்துக்கலாம். முன்னாடி சிக்கன் நல்லா குக் ஆகிடுச்சு, 80% குக் ஆகிடுச்சு. இப்போ இந்த பாயில் ஆகிறது வந்து இன்னும் 20% வந்து நம்மளுக்கு இந்த தண்ணியிலே கொதித்து கொதித்து நல்லா வெந்துடும். உங்களுக்கு கொஞ்சமாக உப்பு கம்மியாக இருக்கிறதுனால உப்பு போட்டுக்கிறேன் நான். நம்ம ஆல்ரெடி சிக்கனில் போட்டும் மசாலாவுக்கு போடல, ஸோ அந்த உப்பை நான் இப்போ போட்டுக்கிறேன். இந்த வீடியோவில் பார்க்கும்போது தான் ப்ராசஸ் என்னவோ பெருசாக இருக்க மாதிரி இருக்கும், லாங்காக இருக்கும். ஆனால் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு 20 மினிட்ஸில் நம்ம குக் பண்ணிடலாம். பாருங்கள் பாருங்கள், சாஸியாக வந்துச்சு பார்த்தீங்களா, கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. அந்த அளவுக்கு நமக்கு எடுக்க வேண்டியது ஹை ஃப்ளேம் வச்சுக்க வேண்டியதான். கூடயே இருக்கணும். எடுத்து எடுத்து கலரி விட்டுட்டோன்னா சுக்காவாக வந்துடும். நம்ம வந்து லாஸ்ட்டாக நம்ம காரத்துக்கு இன்னும் தூக்கலாக காரம் வேணும்னா நல்லா 2 ஸ்பூன் பெப்பரை தூக்கி நல்லா தூவிட்டு சாதத்தோடு சாப்பிட்ணும். சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, அதே போல் வந்து சாதம் சுட சுட சாதம் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். இதெல்லாம் மசாலாலாம் வழிச்சு வச்சுட்டு கடாயில் கடைசியாக வந்து சாதத்தை போட்டு கலரி சாப்பிட்ற பாரு, சூப்பர் டேஸ்ட்டுங்க அது. மேலே கொத்தமல்லி கொஞ்சம் தூவிக்கிறேன். அவ்வளோதான், என்னோடய சிக்கன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு, மசாலா சுக்கா. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள். பாய்.